ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நெமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு சேவல் வளர்க்க ஆசையாக இருக்குது, ஆனால் போதுமான இடம் இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடியில் வச்சு வளர்க்குறாங்க. அப்படி மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் நமக்கு வரும், உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் வரும் சேவல்களுக்கு. ஸோ அப்படி மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கும் போது என்ன மாதிரி ப்ரொசீஜரை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மேபி இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரோட கொஸ்டினுமே அதுதான். ஸோ இன்றைக்கி நம்ம அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே மொட்டை மாடியில் கோழி வளர்ப்பு, மொட்டை மாடியில் வான்கோழி வளர்ப்பு, அப்படி இப்படி நிறைய வீடியோக்கள் வரும். இதெல்லாம் எப்படின்றது நமக்கு தெரியல. பட் நம்மளுடைய வெத்துக்கால் அதை பொறுத்த வரைக்கும் மாடி வளர்ப்பு கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும், நோய் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில ப்ரொசீஜர் நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பாக. ஏன் சொல்கிறேன்னா, ஆரம்ப கட்டத்தில் எங்கிட்டையும் கூண்டுகள் கிடையாது. அப்போ நம்ம மொட்டை மாடியில் தான் வச்சுருந்தோம். அப்போ என்ன பண்ணோம்னா ரிங்கு தான் வச்சுருப்பேன். நம்ம சணல் கோணி வருது பார்த்தீங்களா, அந்த சணல் கோணியை ரிங்கு ஃபுல்லாக சுற்றிட்டு மேலே ஒரு பலகை போட்டு மூடிருப்பேன். சுற்றி கல் வச்சுட்டு உள்ளே ஃபுல்லாக மணல் கொட்டிட்டு ரிங்கை வச்சுருப்பேன். லைனாக ஒரு பதினஞ்சு ரிங்கு வச்சுருப்பேன். மதியம் டைமில் கரெக்டாக போயிட்டு அந்த கோணியெல்லாம் நனைச்சி விட்டுக்கிட்டே இருப்பேன் நான், தண்ணி ஊற்றி. இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணி பார்த்து பார்த்து வச்சுருந்த கூட என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே கம்பல்சரி பொம்மன் வந்துடும். கம்பல்சரி ஒரு சில சேவல்களுக்கு தொடர்ந்து குடுக்கி வந்துக்கிட்டே இருக்கும் அந்த மடிக்கால் புண்ணு. ஒரு சில சேவல்களுக்கு ஆசன வாய் பகுதியில் புண்ணு வச்சிரும். ஒரு சில சேவல்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்நேரமும் தம்முலே தான் இருக்கும். ரிங்காட்ட போனாலே திறந்து பார்த்தாலே தம் ஆகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக திறந்து பார்த்ததுமே கண்ணில் நுர வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வெள்ளை கழிச்சல் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, ரத்த கழிச்சல் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, நமக்கு தொடர்ந்து இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்துக்கிட்டே இருக்கு, ஒருவேளை நம்மளை ஏமாற்றி சேவல் கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சிலர்கிட்ட போய் சண்டை போடுறது, இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டீங்க அப்படி அப்படின்ட்டு. சரி ஓகே, நம்மளே அதுக்கப்புறம் ப்ரீட் பண்ணி நம்ம அதே மாதிரி நிறுத்தி வைக்கும்போது திரும்பி தொடர்ந்து அதே பிரச்சனை. ஸோ அப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம், நம்ம கிட்ட தான் பிரச்சனை, நம்ம வளர்க்குற முறை சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு கோழிங்களை பற்றி தெரியும், வெத்துக்காலை பற்றி தெரியாது. ஏன்னா வெத்துக்காலை பொறுத்த வரைக்குமே அது ஒரு தனி புத்தகம் அது. அதை வந்து நம்ம படிக்கிறது ரொம்ப லேசுப்பட்ட விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு அனுபவம். அப்படின்னும் போது நம்ம அதை வளர்க்குற முறையை பார்த்தோம். ஓ பார்த்தீங்கன்னா வெளியில் இவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குதுன்னா அந்த டெம்பரேச்சர் அப்படியே அப்சர்வ் பண்ணும். வெளியில் குளிர்ச்சியாக இருக்குன்னா அதை அப்படியே அப்சர்வ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது பண்ணுறதுனால நம்ம வந்து இப்போ இதை இதுக்கு வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் வைக்கணும், ஓப்பன் பிளேஸில் வைக்கக்கூடாது. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம்னா அதுக்கு ஒரு கூரை ஒன்று போட்டோம். கூரையை போட்டு கிழக்கு மேற்கு ரெண்டு ஜன்னல், வடக்கு தெற்குல வைக்க மாட்டோம், கிழக்கு மேற்குல மட்டும் வச்சு. இதை எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டில் பண்ணலை, என் நண்பர் ஒருத்தர் இதே மாதிரி சேவல் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வீட்டில் நாங்கள் பண்ண விஷயம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் கூண்டு கட்டிட்டேன், வெளியே மரத்துக்கீழே கூண்டு கட்டிட்டேன். அவருடைய மாடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வீட்டை சுற்றி ஒரு அஞ்சு வேப்ப மரம் வரும். மாடி மேலே ஏறினாலே அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும். அதனால என்ன பண்ணோம்னா அந்த இடத்துல ஒரு கூரையை போட்டோம். கூரையை போட்டு கிழக்கு மேற்குல மட்டும் ஒரு ஒரு ஜன்னல், அதாவது உதிக்கிற சூரியனோட வெப்பம் மட்டும் உதிக்கிற சூரியனுடைய வெப்பம் மட்டும்தான் உள்ளே வரணும். ஸோ மறையிற சூரியனுடைய வெப்பம் உள்ளே வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆனதுக்கப்புறம் அந்த சூரியன் மேலே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமே உள்ளே வரக்கூடாது. இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணி கரெக்டான முறையில் வச்சோம். அதே மாதிரி டெம்பரேச்சரும் நல்லா மெயின்டைன் ஆச்சு. சேவல்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்ததுமே தம்முலே இருக்காது. மூணு ஃபேன் எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கும் உள்ளே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வரல எங்களுக்கு, நோய் எதுவுமே வரல, எந்த ஒரு டிசீஸுமே வராது. வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல், இந்த கண்ணில் நுர கட்டுறது, இந்த பொம்மன் வர்றது கூட எதுவுமே வரல. பக்காவாக தினமும் காலைல சேவலை எடுப்போம், தண்ணி போடுவோம், கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உள்ளவே திருசல்ல விடுவோம், அப்புறம் தூக்கி கூண்டில் போட்டுருவோம். திருப்பி இன்னொரு சேவல் எடுப்போம், அந்த பத்து நிமிஷம் நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படும். இப்படியே பண்ணி பண்ணி ஒரு ஒரு சேவலை தினமும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். கூண்டை க்ளீன் பண்ணுவோம். பர்ஃபெக்டாக மெயின்டைன் ஆச்சு, நோய் எதுவுமே வரலை, களமும் நல்லபடியாக போச்சு. ஸோ இந்த மாதிரி கூ மாடி மேலே கூண்டு அமைச்சு வள வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அந்த டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஒரு ஷீட்டோ போடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கூலிங் ஷீட்டு மெயினாக, தகரம்லாம் போட்டுறாதீங்க, கூலிங் ஷீட்டு போடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூரையே போட்டுருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இந்த ஓலை கீற்றுல போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா இந்த நாட்டு ஓடுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க, ஒரு மாதிரி வளை வளைவாக வரும் இந்த மாதிரி ஓடு. இப்போ இருக்கிற இந்த சிமெண்ட் ஓடெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப ஹீட் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த களிமண்ணில் செய்யக்கூடிய ஓடு போட்டு நம்ம உள்ள சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். இல்லை அதை விட கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் ஷீட்டே கூட போட்டுடலாம். இந்த சாரி ஷீட்டுன்ற ஓலை கீத்தே போட்டுடலாம். ஓலை கீத்து போட்டிங்கன்னா ரொம்ப குளுமையாக இருக்கும். சேவலுங்களுக்கு குளுமை தான் ரொம்ப தேவை. அந்த குளுமையும் அதிகமாக போகக்கூடாது, இன்பிட்வீனில் இருக்கணும். சேவல்கள் அப்போ ஆரோக்கியமாக இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் காத்தோட்டமாக இருக்கணும். உள்ள காற்று வந்துச்சுன்னா அது வெளியே போயிடணும். அந்த மாதிரி உள்ள காற்று வந்து உள்ளவே டம்ப் ஆகி இருக்கக்கூடாது, காத்தோட்டமாகவே இருக்கணும். போ காற்று வந்து போக்குவரத்தமாகவே இருக்கிற மாதிரி ஒரு இடத்த நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். மரம் மெயினாக இருக்கணும்.
இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் கூட கேட்டிருந்தாங்க, சேவலை வந்து கட்டி போட்டு தான் வச்சிருக்கிற மாடியில் அப்படின்ட்டு. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது வந்து அதிகமாக கத்திக்கட்டுக்கு தான் பண்ணுவாங்க. அது கூட ஏன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும் பட்டாவாயிடுச்சு, கூவிருச்சு, பெட்டைகளை விரட்டி மெரிக்குது, எல்லார்கிட்டையுமே போயிட்டு முறைச்சிக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம்னா நம்ம கூண்டில் அவரை தனிமைப்படுத்துவோம். ஸோ இந்த கட்டு சேவல், இந்த கத்திக்கட்டை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலில் கட்டி போடுவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ரோப் இருக்கும், ரொம்ப மெத்துன்னு மென்மையாக இருக்கிற ரோப்பு, அதில் கட்டி போடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது எதனால கட்டுறாங்க அப்படின்னா, ஒரு சேவலை திடீர்னு எடுத்து நீங்கள் காலில் கத்தி கட்டும்போது அதோட கான்சென்ட்ரேட் ஃபுல்லாக அந்த கத்தியில தான் இருக்கும். ஏதோ ஒரு காலில் மாட்டின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு குனிஞ்சி குனிஞ்சு குத்திக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்தே காலில் ஒரு துணியை கட்டி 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 பழகிட்டாங்கன்னா அப்போது அது காலில் கத்தி கட்டினா கூட நார்மலாகவே தான் இருக்கும். இது எப்போ அதுக்கு பழகிடும், அந்த ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸு பழகிடும் அதுக்கு. அப்போ என்ன ஆகும்னா, கத்திக்கு நம்ம வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கால் கட்டி போட்டால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெத்துக்கால் நம்ம காலை நம்பி தான் இருக்கிறோம், அந்த சேவலுடைய காலை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த சேவலோட காலை நம்பி தான் இருக்கோம். அந்த கால் பலமாக இருந்தால் தான் களத்தில் பர்ஃபார்ம் பண்ணும். இப்போ நீங்கள் கட்டி போட்டுட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா முன்னாடி போக தான் ட்ரை பண்ணும். அப்போ என்ன ஆகும், இழுத்து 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 என்ன ஆகும்னா கால் ஃபால்ட் ஆகிடும், முட்டியில் ஃபால்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கூண்டில் அமைச்சு அந்த கூண்டு சுற்றி காத்தோட்டமாக இருக்கணும். காலையில் வரக்கூடிய வெளிச்சம் படணும், மாலை வெளிச்சம் படலைனாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரொம்ப குளுமையான, ஓரளவுக்கு மிதமான குளுமையான இடமா இருக்கணும். ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த இயற்கை சூழல் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். சேவல் வந்து வெளியே பார்க்கும்போது மற்ற சேவலை பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அமைப்பை செட் பண்ணி எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். அதை விட ரொம்ப முக்கியம் சுத்தமாக வச்சுருக்கணும். இதை எல்லாமே வச்சுட்டு நீங்கள் உணவு வைக்கிறீங்களோ இல்லை தண்ணி வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை நல்லா க்ளீன் பண்ணுங்க. ஒரு ப்ரஷ்ஷு ஒன்று வச்சு பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு இற வைங்க. ஏற்கனவே ஆல்ரெடி தண்ணி தானே இருந்துச்சு, அதை எடுத்து டப்புன்னு அப்படியே கழுவிட்டு ஊற்றிட்டு அதுலேயே சில பேர் போடுவாங்க உணவை. அப்படி இல்லாமல் அந்த உணவு அந்த தண்ணி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா கூட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அந்த தண்ணி அதில் இருந்தால் கூட அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு குழக்குழப்பு தன்மை உருவாயிடும். அதுவே டிசீஸை ஃபார்ம் ஆகும். அதிலே மறுபடியும் நீங்கள் உணவு போடும்போது அதே திருப்பி நீங்கள் தண்ணி வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வயிற்றுக்குள்ளே போயிட்டு சில கிருமிகளை உருவாக்கி தொற்று நோயை உருவாக்கிடும். ஸோ ப்ரஷ் ஒரு நார் வச்சுக்கோங்க, தேங்காய் நாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா உணவு போடுங்க. உணவு கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அந்த ஜக்கு எடுத்து மறுபடியும் நல்லா க்ளீன் பண்ணி மறுபடியும் தண்ணி ஊற்றி வைங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நிறைய மார்க்கெட்டிங்கில் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் மக்கு.
இதை நம்ம சொன்னால் எங்கே அவங்களுடைய வியாபாரம் தடை விட்டுருமோன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு என்னென்னா அந்த மாதிரி மக்கு நான் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேவலுடைய கவுளு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, ஒரு செவுரே எடுத்துக்கோங்க. இந்த நம்மளுடைய நாலு விரல் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் அப்படியே குத்திக்கிட்டே இருங்க நகத்தில், இந்த இடம் உங்களுக்கு பாதிப்பாகும், இந்த மேல் இடம் பாதிப்பாகும். ஒரு சேவலுக்குள்ள நீங்கள் பிளாஸ்டிக் மக்கு வைக்கலாம், தவறு கிடையாது. இல்லைன்னா கையில் ஒன்று இற கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஒரு காலத்தில் கையில் தான் இற கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பிளாஸ்டிக் மக் வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒரு அலுமினியம் மக்கு, ஒரு மெட்டல் மக்கு, ஒரு சில்வர் மக்கு உள்ளே மாட்டுறீங்கன்னும் போது சேவல் குத்தி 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 சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூக்கோடைய முனையில் அந்த மெட்டல் பட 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 அந்த நாசி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட்டு லூஸ் விட்டுரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டப்னி பார்க்கும்போதோ இல்லை ஒரு களத்துக்குன்னு போகும்போதோ அது வந்து மேக்சிமம் நம்ம தயாரில் வந்து உணவு அப்படி வைக்க மாட்டோம், கையில் தான் கொடுப்போம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பட்டுன்னு கழண்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கவுல் வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகும். ஸோ அதனால இந்த மாதிரி அலுமினியம் மக்கு, மெட்டல் சம்மந்தப்பட்ட பொருளை வைக்காமல் பிளாஸ்டிக் கொஞ்சம் மெத்துன்னு இருக்கிற பொருளை இல்லை மேக்ஸிமம் நீங்கள் கையில் கொடுங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கவுல் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி கவுலாக இருக்கட்டும், காலாக இருக்கட்டும், இந்த கட்டி போடுறது, மெட்டலில் வைக்கிறது, கவுலில் எதையாவது எடுத்துகிட்டு போய் மாட்டுறது, அதுக்கப்புறம் வெறும் கடப்பு கல்லிலே சேவலை நிற்க வைக்கிறது, மரப்பலகையில் நிற்க வைக்கிறது, அப்புறம் அந்த மெஸ்ஸு வெல்டு பண்ணி ஒரு ஷீட்டு ஒன்று வெல்டு பண்ணிவிட்டு அது மேலே உட்கார வைக்கிறது. இதெல்லாம் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்து நீங்கள் ஒரு கத்தி கட்டே வச்சுக்கோங்களேன், அது நார்மலாகவே இருக்கும், காலில் முள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதனால பாதிப்பு கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கத்தியை தான் கட்டி நம்பி சண்டை விடுவாங்க. வெத்துக்கால்னு வரும்போது சேவலுடைய முள் இப்படி இருக்கும், அது உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அந்த முள் வந்து கரெக்டாக அந்த கடப்பை கல்லில் வெறும் பலகையாக இருந்துச்சுன்னா அந்த பலகையில் பட்டுட்டு தான் உட்காரும். அதோட அதோட பேலன்ஸில் அப்படி வச்சு உட்காந்துட்டு இருக்கும். அதுவே மெட்டலாக இருந்தாலும் அப்படியே உட்காரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த முள் பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த குருத்து லூசு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு நம்ம மணல் கொட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சேவல் வச்சு உட்காரும் போது அந்த மணல் மண்ணுக்குள்ளே பதிஞ்சிரும். ஸோ முள்ளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ முள்ளையும் பார்க்கணும், காலையும் பார்க்கணும், கவுலையும் பார்க்கணும். இது எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சேவல் ஆரோக்கியமாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மரக்கூண்டு எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு தான். பட் மணல் கொட்டுற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எந்த கூண்டாக இருந்தாலும் உள்ள மணல் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அது மூணு இன்ச்சுக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் மாடி வளர்ப்புன்னும் போது அதுக்கான ப்ரொசீஜர், அதுக்கான டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்கள் சேவல் கோழி வளங்க, நோயிலிருந்து காப்பாற்றிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கட்டி போட்டு வளர்க்காதீங்க வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாடி வளர்ப்பில் நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக கட் இந்த வெப்பூர் சேவல்களை வளர்த்து எடுக்கலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.